You know any taxi here?
Yeah, taxi for Atar.
No, no, no. To hotel.
Hotel.
Yeah, this one.
Eh, is there? Is like come for
Walking.
Wait.
Oh, this way.
Wait, wait, wait.
Okay. Thank you. Bye bye.
Okay, bye bye.
Bye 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 bye. So taxi இல்லை போல், நடந்து தான் போகணும் போல். இங்கேருந்து 26 நிமிஷம் தான் காமிக்குது. ஓகே, நடந்து போவோம். இன்றைக்கி africa வில் வந்து இந்த மாதிரி இருட்டுக்குள்ளே நடந்து போனது கிடையாது. இன்றைக்கி இது சம்பவம். ஆனால் ரைட்டு வாங்க, சம்பவம் ஆகக்கூடாது, ஆகாமல் போகலாம். என்னன்னு தெரியல, நல்லா அது பசங்க நல்லா தான் வந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு ஏன் போயிட்டாங்கன்னு தெரியல. சொல்லிட்டே போய்க்கலாம் சாமி. இனிமேல் நான் வந்து ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
سلام.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hello, thank you. Train கிளம்பு.
أتار.
ஷோம் ஷோம்.
شوف شوف.
ஸோ ட்ரெயின் கிளம்பி வச்சுக்கோங்க, வந்துட்டு போ. நம்ம இங்கேருந்து 26 நிமிஷம் நடந்து போனோம். வாங்க, இருட்டுக்குள்ளே நடந்து போனோம். நல்லா தான் வந்துட்டு இருந்தானுங்க, ஏன் திடீர்னு கட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு தெரில. ஒன்றும் புரியல, வித்தியாசமாக ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது. சொல்லிக்கலாம், இங்கே தான் புக் பண்ணியிருக்கேன்னு சொல்லி தான் கூட ஓகே, நான் அதை பிளான் பண்ணியிருப்பேன். சமையல் இருக்காங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன். பட் நமக்கு இது பிரச்சனை இல்லை, புதுசு கிடையாது. பட் இருந்தாலும் டிசப்பாயிண்டட். ஆல்மோஸ்ட் நடந்து பக்கத்தில் வந்துட்டேன். இன்னும் 16 நிமிஷம் தான் காமிக்குது ஹோட்டலுக்கு. ஹோட்டலுக்கு கால் பண்ணி பேசிட்டேன். அவங்க வந்து வாங்க ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம கூட சின்ன பையன் வந்து நடந்து வந்துட்டு இருக்கான் துணைக்கு. என்ன இருக்குது? ஓகே ஓகே, என்ன இருக்குது முன்னாடினே தெரில. நான் பாட்டுக்கு ஒரு பக்கம் நடந்து போயிட்டுருக்கேன். ஹோட்டல் எவ்வளோன்னு கேட்டேன், வாங்க நேரில் வாங்க பேசிக்கலாம் அப்படின்னாங்க. ஓகே, வேறு ஆப்ஷன் இல்லை, ஒரு ஹோட்டல் தான் இருக்குது இந்த ஊரில். ஊரில் ஒரு பையன் இல்லை, எல்லாம் தூங்கிட்டாங்க போல். இன்னும் 7 நிமிஷம் காமிக்குது. வெறிச்சோடி இருக்குது, லைட்டு கீட்டு எதுவுமே இல்லை. செவர்லாம் தெரியுதா? கதவு பக்கத்தில் வந்துட்டோம், இன்னும் 2 நிமிஷம்தான். மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டை விட்டுட்டு வெளியில் வந்து நல்லா உட்காந்து காற்று வாங்கிட்டு இருக்காங்க. மணி 9:15 ஆகுது. உட்காந்து பேசிட்டு ஃபோன் நோண்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அதுக்கு entrance. Hello, hi, how are you? Good, thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். Okay, night on roof, night on tent.
This room with toilet, the private hut.
Yeah. Yeah, with toilet. Yeah.
Then I take this one, private hut. I need something, I'm hungry.
For tonight? <laughs> Yeah, we can make something for you. Okay.
Okay, what's your name?
Ali.
Ali. I'm Bhuvani.
One. Glad to meet you.
Yeah, nice to meet you.
Nice to meet you too.
Meet you. Yeah, so I can take that private hut.
Okay.
You can show me. So room okay, ரீசனபிளாக rate கம்மியாக தான் இருக்குது. ப்ரைவேட் ஹட்டு அதெல்லாம் ரேட் கம்மி தான், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. பரவாயில்ல, வந்ததுக்கு வந்து நல்ல ஹோட்டலாக மாட்டுனுச்சு. மூஞ்செல்லாம் வேறு கரபுடும் என்ன பண்ணுறதுக்கு. பஸ் போய் குளிச்சலாம். 800. ஓ, அந்த பசங்களும் இங்கே தான் இருக்காங்க போல்.
Take a seat.
No problem, no problem. என்னை விட்டுட்டு வேகமாக வந்துட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கானுங்க. பார்த்துட்டான், பார்த்துட்டு பார்க்காம உட்காந்துருக்கான். எதுக்கு இந்த பொழப்பு, ஏன் இப்படி பண்ணணும்? நான் எதுவுமே பண்ணலையேடா உங்களுக்கு. Man, what you doing here? You came here only.
Yeah, we were staying here too.
Oh man.
Oh, what a coincidence. <laughs> Funny.
Crazy, crazy, crazy. I thought you were going somewhere.
Yeah, but this was like the hotel our guide took us to.
Oh, you booked guide trip here.
Yeah.
Oh, okay, okay.
Yeah.
ஆக்சுவலாக அந்த பசங்க வந்து கைட் ட்ரிப் ஏதோ புக் பண்ணிருக்காங்க 10 நாளைக்கு. ஸோ அதனால் வந்து கைடு வந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். சொல்லிக்கலான்ட்டு அங்கே போகலான்ட்டு திடீர்னு கிளம்பிட்டாங்க. ஹலோ கைஸ், காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சோம்லேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. நேற்று நைட் நம்ம வந்தோமா, இன்னைக்கு காலையிலேயே கிளம்புவோம். இங்கேருந்து அந்த பயப்புள்ளைங்க கிளம்பிட்டாங்க காலையிலேயே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த சோம்லேருந்து கிளம்பி நொக்ஷத் போக போகிறோம். அதாவது இந்த mauritania நாட்டோட கேபிட்டல் போக போகிறோங்க. இங்கே பக்கத்தில் இன்னும் ரெண்டு மூணு ஏரியா இருக்குது, வாட்டர் ஃபால்லாம் இருக்குது. வாட்டர் ஃபால்லாம் இருக்குது, பார்க்கலான்னு பார்த்தேன். பட் ரொம்ப நார்மலாக இருக்குது. அது குளிர்காலம்னால தண்ணி கம்மியாக இருக்குது, போய் வேஸ்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து சரி டேரெக்டாக நோச்சத்து போயிடலாம். நோச்சத் போயிட்டு ஒரு 2 நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நாட்டை விட்டு கிளம்பிடுவோம். பாய் பாய். நேற்று நம்ம இங்கே தான் நடந்து வந்தோம். தெரியுதா night? Brother, say hello to India.
Hello, India. Hello from Mauritania.
Hello hello. So நேற்று நைட் நம்ம இப்படி தான் நடந்து வந்தோம், இடம் தெரியாமல். நல்லா காற்று அடிக்குது. So windy wind.
Yeah.
The train coming this way only, right?
This way from nouadhibou and this way from Zouerat.
Ah Zouerat, okay okay.
It's a long way. Just you see that mountain in there?
Yeah yeah yeah. ஆக்சுவலாக நம்ம வந்து இப்போது மினி வேனில் வந்து நோக்ஷத் போக போகிறோம். இங்கே வந்து பஸ்ஸுனா வந்து அதுதானா, அதாவது நம்ம சோரத்தன் ட்ரெயினில் வந்தோம்ல, அங்கேருந்து மினி வேன் வருதாமா. அந்த மினி வேன் இங்கே வரப்போ யாராவது இங்கே இறங்கிப்பாங்க.
அது எத்தனை மணிக்கு வரும் என்னன்னு தெரியாதான். யாராவது வந்தாங்கன்னா கால் பண்ணி சொல்லுவாங்களாம். அவங்க வந்து கால் பண்ணோம், அவன் எடுக்கலை. அதான் நேராக போயிடுவோம், நான் பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்றேன் வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு எதாவது இடம் இருந்துச்சுன்னா அதில் ஏறி அப்படியே போக வேண்டியதான். நம்ம எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கூட்டம் நெரிசலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வண்டியில் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. இந்த ஏரியா கொஞ்சம் நல்ல ஏரியாவாக இருக்கனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் வர முடிஞ்சது. டீப் கென்யா, உகாண்டா மாதிரி நாடுகளில் இந்த மாதிரி இருட்டான ஏரியாவில் கண்டிப்பாக என்னால் வர முடியாதுங்க, அடிச்சு போட்டுருவானுங்க. வெறும் கல்லாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கிராமத்தில் ஆளுங்களே இல்லாதனால பஸ் ஸ்டாண்டு இப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம அலி வந்து நமக்கு பஸ்ஸு பிடிச்சிட்ருக்காரு, ஐ மீன் வேன் பிடிச்சிட்ருக்காரு போகிறதுக்கு. இங்கெல்லாம் வந்து தனியாக மாட்டினோம்னா செஞ்சுருவாங்க. இங்கே இருக்கிற ஒரே ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருந்த அந்த ஒரு தங்குமிடம் மட்டும்தான். ஒன்றே ஒன்று தான் இருக்காம்மா. கூகுளில் போட்டோன்னே வந்தது, உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இல்லைன்னா வச்சிங்களேன் நேற்று நைட்டு என்ன பண்ணியிருப்பேனே எனக்கு தெரில, யோசிச்சு பார்க்க கூட முடியல. அந்த பசங்களாம் வந்து என்னால் என்ன சொல்கிறதுனே தெரில, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரில. திடீர்னு சொல்லாங்கல்லாமல் கிளம்பிட்டாங்க. பாருங்க எப்படிலாம் இருக்காங்க பாருங்க. ஸோ வண்டி வரதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுமா?
Now I can go?
Yeah, thank you so much.
<laughs> Okay. Have a nice trip.
I will give you nice review.
Thank you, sir.
<laughs> Okay, bye.
Yeah. I work on that. <laughs>
<laughs> Okay, great great. வண்டி வரத்துக்கு ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் கிட்ட ஆகுமா? பேக்கை உள்ளே வச்சுருங்கன்னு. ஸோ பேக் உள்ளே வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ஏதாவது சாப்பிட்றதா சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே நிற்க வேண்டியதான். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிட்டேன், கண்டிப்பாக சாப்பிடல. ஹலோ, யாராவது இருக்கீங்களா கடையில்? ஒன்றுமே இல்லை கடையில். அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام ورحمة الله.
How are you? Good.
Good morning, good morning.
Good morning. Water?
Huh?
Agua?
Oui, oui. Yes, yes, yes.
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 Okay. 2 2 2.
Two. Yes, yes.
How much?
2,000.
2 2000?
2,000.
2 0 20.
No. 200. 200.
200 20 20 தானே 200 நீ.
Eh?
20 is 2 0 20 500.
Eh? 500?
Yeah.
Yeah, yeah, yeah.
Thank you.
Yeah.
Merci. Merci beaucoup. தண்ணி பாட்டில் 2000னா 200னா கட்டில் 20 ரூபா தான் அது. நான் யோசிச்சேன் எவ்வளோ விலையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. Which language?
Arabic.
Arabic. Nice. இங்கே பாருங்க கழுத வண்டி, கடைக்கு ஜாமான் எடுத்து வரதுக்கு.
பஸ்ஸு கிடச்சிருச்சு போல் நமக்கு. இங்கேருந்து நம்ம nouakchott போகிறதுக்கு வந்து 600 ஓகேயா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 2 கரன்சி இருந்துச்சாங்க. ஒன்றில் வந்து 6000 10,000, ஐ மீன் 600 ஓகேனா வந்து 6000ன்னு சொல்லிட்டு இருந்துச்சாமா. அதனால தான் எல்லாம் வந்து 6000 7000 சொல்கிறாங்க. மறந்துட்டாங்களா? ஐ மீன் அதை மறக்க முடியலையா அந்த பழைய நோட்டை. அதனால தான் 600 ரூபா 200 ரூபானா வந்து 2000 ரூபா 6000 ரூபான்னு சொல்கிறாங்களாம்மா. இப்போ எனக்கு 6000 ரூபான்னாரு. 6000 ரூபாய் அப்போ 6600 அப்படின்னாரு. 600 ரூபா கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த வண்டியில் ஏற போகிறோம். How we can sit here? Attar போனதுக்கப்புறம் அத்தாரில் பேக் மாற்றிக்கலாம், மேலே வச்சுக்கலான்றாரு. எப்படி உட்கார போகணும்னு தெரில. 200 கிலோமீட்டரா அத்தார்? 200 கிலோமீட்டர் தாண்டி தான் பேக் வைக்க முடியுமா? ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் கழிச்சு அட்டார் வந்திருக்கோம். அட்டாரில் வந்து ஒரு ஸ்டாப் போட்டிருக்காங்க. பசிக்குது, நம்ம தான் சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும். How much is this? How much? இந்த கறி வந்துட்டுருக்கு. How much? Hindi Hindi India India.
India.
100 ரூபா. ஈ மொக்கிது ஃபுல்லாக. ஆ ஆ ஆ எவ்வளோன்னு தெரில ப்ரெட்டு. How much? பட்டினா? ஆ okay okay. லைட்டாக வந்திருக்கு, லைட்டாக வேகலாம். ஸோ பாருங்க, கறி தான் அது, மாட்டுக்கறின்னு நினைக்கிறேன். மாட்டுக்கறி. இதில் வந்து ஃபேட்டு. இது வந்து ஒத்த கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒத்த கையில் சாப்பிட்றேன். நல்லாயிருக்கு. உப்பு போட்டிருக்காங்க. பட் ஆனால் ஈ முக்கியது ஃபுல்லாக. வேக வைக்கிறது வந்து அவங்க ஃபுல்லாக வேக வைக்கல, அரை வேக்காடாக வேக வச்சுருக்காங்க. இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் வந்து அரை வேக்காடாக சாப்பிட்டு பழகிருக்கும் போல். முடிஞ்சது சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்றத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது ட்ராவலிங்கில். நிறையா கண்ணாமண்ணான்னு சாப்பிட்டுட்டேன் இது வரைக்கும் 5 வருஷமாக. இன்னும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, எஃபெக்ட் தெரியுது. அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஒட்டகெல்லாம் ஒட்டக குட்டிலாம் இருக்குது. ஏதோ பழம் தான் வாங்கலாங்க. நல்லா இல்லை கறி. அஸ்ஸலாமு அலைக்கும். How much is this? Oh okay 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 okay. தொழுக போயிருக்காரு அம்மா. சாப்பாடு சாப்பிட முடியல என்னால். ஏன்னா வந்து வேகவே இல்லை. அதை வேறு வாயில் போட்டு எதாவது ஆகி பிரச்சனை ஆகினா தொல்லை. கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குங்க இனிமேல். இந்த ஹெல்த் இஷ்யூலாம் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது. இந்த மூச்சு விட்ற இஷ்யூ, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வருது. நீங்கள்லாம் ட்ராவல் பண்ணிங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் தெரியுது ஏன் வந்து சாப்பாடெலாம் வந்து அவங்களே குக் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாழைப்பழம் வாங்கிட்டேங்க. 2 வாழைப்பழம் வந்து 20 ஓகேவாம்.
பைபிளை இல்லை, சாமி கும்பிட போயிருக்காங்கன்னு நினச்சேன். ப்ரேயருக்கு பார்த்தா உள்ளே தூங்கிட்டு இருக்கான் அந்த பைபிளை. எல்லாம் ப்ரே பண்ணிட்டு வராங்க. டைம் ஆனால் கரெக்டாக ப்ரே பண்ணிடுறாங்க சாப்பிடும்போது. ஸோ கைஸ் ஃபைனலி nouakchott வந்தாச்சு. ஸோ பேக் எடுத்துகிட்டு இருக்காங்க. பேக் எடுத்தோன்னே நம்ம Airbnb பக்கத்தில் புக் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே தான் போகணும். ஸோ கைஸ் ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு இப்போது துணி எல்லாத்தையுமே காய வைக்க துவைக்க போகிறேன். எல்லாத்தையும் வந்து சோப்பு தூளை போட்டு ஊற வச்சுருக்கேன். பயங்கரமான அழுக்காக இருக்குது எல்லாமே, எதுவுமே இல்லை. பேண்ட் ட்ராயர் மட்டும் தான் இருக்குது என்கிட்ட போடுறதுக்கு. இப்போது ஒன்றே ஒன்று எல்லாத்தையுமே வந்து ஊற போட்டிருக்கேன். இப்போ அரை மணி நேரம் கழித்து பாருங்க அழுக்கு எவ்வளோ அழுக்கு வருது, ஏகப்பட்ட அழுக்கு மண் எல்லாமே. ஆக்சுவலாக ஊறினக்கப்புறம் எடுத்து துவைச்சிட்டு காய போட வேண்டியதான். இந்த சோப்புத்தூள் வந்து மொரோக்கோவில் வாங்கினது, இப்போ mauritania நாட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹலோ கைஸ், காலை வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தா நேற்று நைட் தான் நம்ம வந்து இங்கே வந்திருந்தோம். வந்து துணியை துவைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் காய முடியுமோ காய வச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்றைக்கி காலையிலேயே, ஐ மீன் அடுத்த நாள் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்தானியாலேருந்து கிளம்ப போகிறோங்க. ஆமாங்க, இங்கே நோஸ்கட்டில் பார்த்திங்கன்னா வந்து பார்த்தேன், அந்தளவுக்கு சிறப்பாக உங்களுக்கு காமிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் தங்கியிருக்க Airbnb ஹோஸ்ட்டுக்கிட்ட கேட்டேன். அவங்க வந்து ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட இன்றைக்கி தக்கார் போகிறோம். senegal பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்ட் africa வில் இருக்கிற ஒரு நாடு. அந்த நாட்டில் இருக்கிற ஒரு நகரம் தான் வந்து தக்கார் அப்படின்ற ஒரு தலைநகரம். அந்த தக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோம். காலையில் டைம் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக இப்போது 4:55, 5 மணிக்கு வந்து நம்ம வண்டி வரும். இந்த மருத்தானியாவில் வெளில சுற்றி பார்க்கறது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டம். இந்த மெயினாக இந்த நோஸ்கட்டில் பஸ்ஸு கிடையாது. நீங்கள் வந்து டாக்ஸியில் தான் போய் ஆகணும். எங்கே போனாலும் செம்ம விலை அதிகமாக இருக்குது. சும்மா நகர்ந்து போனாலே 450 500 கிட்ட வருது நம்ம ஊர் காசுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெயின் ஜேர்னியோடு ஸ்டாப் பண்ணிக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் பார்க்கறதுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லை இங்கே. அதனால் நான் இன்றைக்கி கிளம்பி தக்கார் போக போகிறேன். இங்கேருந்து கிட்டத்தட்ட 10 மணி நேரம் பயணம் இருக்க போகுது இன்றைக்கி. இந்த தக்காருக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் பஸ்ஸுலேயும் போகலாம், அப்படி இல்லைன்னா வந்து பிக்கப் ட்ரக் இருக்குது, பிக்கப் ட்ரக்கில் போகலாம். பஸ்ஸில் போனோம்னா இங்கேருந்து பார்டர் போகணும். பார்டர் பேர் வந்து ரோசா அப்படின்னு சொல்கிறாங்க, ROSSA ரோசா. ரோசா போயிட்டு இல்லைன்னா செயின்ட் லூயிஸ் போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து இன்னொரு பஸ் எடுத்து வந்து தக்கார் போகணும். ஆனால் நான் இன்றைக்கி போகிறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிக்கப் வேனில் போக போகிறேன். அதாவது இந்த பிக்கப் வேனும் இங்கே வந்து இருக்குது. பஸ்ஸுனால் ரொம்ப நேரம் ஆகும் பார்டர் கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு பஸ் எடுத்து போகிறது. இந்த பிக்கப் ட்ரக் பார்த்திங்கன்னா வந்து மதியானத்துக்குள்ளே அவங்கள வந்து ரீச் பண்ணிடுவாங்க. இந்த பிக்கப் ட்ரக்கோட விலை பார்த்திங்கன்னா வந்து நான் பே பண்ணியிருக்கிறது 4000 ஓகியா. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட கனாபான வரும், ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பஸ்ஸு பார்த்திங்கன்னா வந்து 3000 உகியா வருது. இங்கேருந்து டக்கார் ரீச் ஆகிறதுக்கு 1000 உகியா எக்ஸ்ட்ரா பே பண்ணால் டேரெக்டாக நீங்கள் போய் ரீச் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு நீங்கள் இது தான் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹை ட்ரக் ஏதாவது கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் தங்கியிருக்க ஹோட்டலில் ஹாஸ்டல் கிடையாது இங்கே. இந்த நோஸ்கட்டில் ஹாஸ்டலே கிடையாது, ஏர்பிஎன்பியில் தங்கணும். மற்ற ஹோட்டலில் விலை அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் வெஸ்ட் africa பக்கம் வந்துட்டிங்கன்னா ஏர்பிஎன்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, பெஸ்ட்டு. கையில் எப்பொழுதும் யூரோஸ் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து டக்கார் போகிறேன், பட் யூரோ இருக்கையில் பட் அதிகமாக இல்லை, கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா செனகலோட நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் வச்சுருந்தேன். பட் இன்னும் ஒரு 2 கண்ட்ரி ஆட் பண்ணலாம் அந்த 10 நாட்களில் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. senegal போயிட்டு, செனகல்லேருந்து காம்பியா போயிட்டு, காம்பியாலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு திருப்பியும் செனகலில் வந்து, செனகல்லேருந்து இந்தியா போக போகிறோம். இதான் பிளானு. 10 நாளில் 3 கண்ட்ரி பார்க்க போகிறோம். அது இந்த ஒரு மாதம் ட்ரிப்லேயே வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஒரு மாதம் ஆச்சு நான் கிளம்பி. இந்தியாவிலேருந்து சைனாலேருந்து கிளம்பி, சைனாலேருந்து துபாய், துபாயிலேருந்து மொரோக்கோ, மொரோக்கோலேருந்து mauritania, மல்தானியாலேருந்து இப்போது senegal போக போகிறேன், காம்பியா போக போகிறேன், அப்புறம் இன்னொரு இடம் போக போகிறேன். அது யாரும் போனது கிடையாது, ரொம்ப ஃபஸ்ட் டைம் போக போகிறோம். நம்ம பார்க்கலாம். 5 மணிக்கெலாம் வந்துடுவோம். நான் ஏன் மணி 5:10 ஆகுது, ஒரு பையனையும் காணோம். எங்கடா போனீங்க? டேய் சீக்கிரம் வாங்கடா. கார் வந்துச்சாமா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து <clears throat> மருதானியாவோட பார்டரில் இருக்கோம். வந்து ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கோம். பட் இன்னும் பார்டர் பாஸ் எதுவுமே நடக்கலை. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா செத்திங்க சம்பவம் தான். நல்ல வேளை நான் காரில் வந்தேன் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து ரோடு மோசமான ரோடு, கார் நல்லா பிச்சுக்கிட்டு வந்தாங்க. பட் பஸ்ஸிலலாம் வந்தால் சம்பவம் இருக்கும். நைட் தான் ரீச் ஆகிருப்பேன். இதுவே ஈவினிங் ஆயிரும் போல். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ இங்கே mauritania பார்டருக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போகணும்னு அவசியம் இல்லை போல். பாஸ்போர்ட்டை மட்டும் டிரைவர் வாங்கிட்டு போயிட்டாரு. பாஸ்போர்ட் எல்லாத்துட்டையும் ஐடி கார்டு அவர் போய் கிளியர் பண்ணிவிட்டு கொண்டு வந்து கொடுப்பாரு போல். போய் 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, அரை மணி நேரத்துக்கிட்ட ஆகுது. எல்லா காரையும் நிப்பாட்டி நிப்பாட்டி செக் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்டர் கிராஸ் பண்ணி செனகலுக்குள்ளே போயிடுவோம். ஸோ ஃபைனலி வந்து செனகலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். senegal நான் இன்றைக்கி முக்கியமாக வந்து இன்றைக்கி கிளம்பியே ஆகணும் அப்படின்றது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கான தேதி எப்படி தேதியை பாருங்கள், 1 ஜனவரி 2024. ஆமாங்க, இன்றைக்கி வந்து புது வருஷம் ஜனவரி 1. இன்னையிலேருந்தே புது நாட்டில் travel பண்ணால் தான் வந்து நம்ம நிறைய நாடுகளுக்கு travel பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு மொதல் நாள்லேயே வந்து ஒரு என்ட்ரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செனகலுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு செனகலில் ஒரு 2 நாள் இருப்போம்னு நினைக்கிறேன்.
Yow yaayam nga deux fois, ma ne yaayam nga deux fois sama côté ak côté yaay bàjjen yaay.
2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி காம்பியா போவோம்.
Ah wallaahi.
அதான் பிளான் இருக்குது, பார்க்கலாம். ஆக்சுவலாக இமிக்ரேஷன்லாம் எதுவுமே கேட்கல. எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க.
Ah amiin yaa rabbil alamin, amiin.
தக்கார் போகிறேன்னு உடனே ஸ்டாம்ப் அடித்து கொடுத்துட்டாங்க.
Yal na sa gémmiñ jàpp. Merci que you are très bisous.
ஏன்னா இந்தியன்ஸ்க்கு வீசா காஸ்ட் கிடையாது. Visa on arrival, I mean visa exemption சொல்லுவாங்க. வீசாவே தேவையில்லை. வந்தீங்கன்னா பார்டரில் வந்து சீல் கொடுத்துட்டு உங்களை அனுப்பி விட்ருவாங்க.
Noonu
நீங்கள் வந்து 90 நாளைக்கு வந்து இந்த செனகலில் வந்து இருக்கலாம். அதேமாதிரி காம்பியாவுக்கும் அப்படி தான், நீங்கள் வீசா எடுக்க தேவையில்லை. ஸோ அப்படி தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வீசா எடுக்க முடியாமல் வீசா தேவையில்லாத நாடுகள் வந்து நிறையா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
Mais lee usu
இப்போ அதிகமாக வந்து வியட்நாமு, மலேசியா, தாய்லாண்டு நிறைய நாடுகள் வந்து இதுமாதிரி ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இங்கேருந்து 5 மணி நேரம் இருக்குது தக்கார் போகிறதுக்கு. இவ்வளோ நேரம் ரோடு மோசமாக இருந்துச்சு. பட் செனகலுக்குள்ளே வந்தோன்னா ரோடு சூப்பராக இருக்குது. ஏ குரங்குலாம் இருக்குங்க ரோட்டில். சிவப்பு குரங்கு வித்தியாசமாக இருக்குது இந்த குரங்கு. ஸோ கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா வந்து தக்கார் வந்தாச்சு. காலைல 5 மணிக்கு கிளம்புறேன் நான். மணி பார்த்தீங்கன்னா இப்போது வந்து 6 மணி ஆகுதுங்க சாயங்காலம். இப்போ நம்ம தக்கார் வந்துட்டோம். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ரீச் ஆயிரும். 6:30 மணிக்கு ரீச் ஆயிரும். 10 மணி நேரத்தில் வந்துடும்னு நினச்சேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து 13 மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு இந்த தக்கார் வரத்துக்கு. காலையிலேருந்து சாப்பிட்றதுக்கு காலைல ஒரு இடத்த நிப்பாட்டினாங்க. 2 வாழைப்பழம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எங்கேயுமே நிப்பாட்டலைங்க. நேராக அடித்து பிரித்து கொண்டு வந்துட்டாங்க. என் பக்கத்தில் உள்ள அக்கா வந்து ஒவ்வொன்றா வாங்கி எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் காசுமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணவே இல்லை. இந்த யூரோ வச்சுருக்கேன் கையில், யூரோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணல, எதுவுமே பண்ணல. அவங்க வாங்குறதெல்லாம் ஆரஞ்சு, அது பழம், அது இதுன்னு எனக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிட்டு வந்தாச்சு. இப்போது இந்த தக்கார் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக ஜன்னலை வந்து திறக்க வேணாம், சாத்தியே வைங்க, கையில் வச்சுருக்க ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்ற நம்ம ஆள் வண்டி ஓட்டுறவர். அதனால் வந்து கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த ஏரியாவில். நம்ம இந்தியன்ஸும் நிறைய பேர் வந்து இங்கே இருக்காங்க. ஏன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட்டே பார்த்தீங்கன்னா வந்து 6 இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்து இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்ணுங்க. இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நாக்கெலாம் செத்து போய் கிடக்கு, வயிறும் கோளாறாக போய் கிடக்கு சாப்பாடு இல்லாமல். லாஸ்ட்டு ஒரு 4 நாளாக வந்து சரியாகவே நான் சாப்பிடல. ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன்னா சாப்பாடு ஒழுங்காக கிடைக்காதனால. இனிமேல் கொஞ்சம் சாப்பாடுக்கு, வயிற்றுக்கு, ஹெல்த்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்பவே அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. அது என்னன்றதை நான் தெளிவாக நான் இந்த சீரீஸ் முடியும் போது உங்களுக்கு சொல்கிறேன், என்ன ஆச்சு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக senegal பார்த்தீங்கன்னா வந்து mauritania மாதிரி இல்லைங்க, பயங்கரமான டெவலப்மெண்ட்டுங்க senegal. ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. mauritaniaவில் பார்த்தீங்கன்னா ரோடு கேவலமாக இருந்துச்சு. ஹைவே செம்மையான பைபாஸு, பயங்கர நீளமான பைபாஸு, செம்ம நீட்டாக இருக்குது. பார்ப்போம், உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். 3 நாள் இருப்போம்னு நினைக்கிறேன் இந்த செனகலில் போயிட்டு திரும்ப வருவோம். என்ன பிளான்னு தெரில. காம்பியா போகிறேன்னா இல்லையான்னு தெரில. காம்பியா போனோன்னா 2 நாள் இருப்பேன்.
அப்படி இல்லைன்னா 4 நாள் இருக்கலாம் இங்கே. எப்படின்னு பிளானாக பொறுத்து தான் பார்க்கலாம் எப்படி பிளான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டக்கார், இந்த senegal எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கைஸ், ஃபைனலி வந்துட்டேங்க. வந்து இப்போ தான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி உட்காந்துருக்கேன். எனர்ஜி சுத்தமாக இல்லை சாப்பிடாதனால. மணி வேறு 8:15 கிட்ட ஆகுது. சாப்பிடணும்னு சொல்லிட்டு இந்தியன் ரெஸ்டாரண்ட் போகலான்னு பார்த்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, வடிவேலுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டப்போ வந்து வாங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம், சிக்கன் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறேன். ஏன்னா இப்போ வந்து மெயினாக என்கிட்ட வந்து டாக்ஸிக்கு பணம் கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து யூரோஸாக இருக்குது. 150 யூரோ கையில் வச்சுருக்கேன். 150 யூரோ வந்து யூரோஸாக இருக்குது. இந்த நாட்டு பணமான ஃப்ரான்ஸைக்கு வந்து மாற்றலை. பார்டரில் மாற்றணும்னு நினச்சேன், மாற்றலை. மாற்றாமல் நான் டேரெக்டாக வந்துட்டேன். நீங்கள் வந்து நான் தப்பு பண்ணாதீங்க. ஏடிஎம் எங்கே இருக்குன்னே தெரில பக்கத்தில். ரொம்ப கஷ்டமாக இருக்குது பணம் எடுக்கிறதுக்கு. அதனால் இப்போ போய் அந்த அண்ணனை நான் மீட் பண்ணிவிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு தென் அதுக்கப்புறம் பணம் எதாவது எடுக்கணும் எடுத்துகிட்டு தென் திரும்ப நான் வருவேன். இங்கே டாக்ஸிக்கு பார்த்தீங்கன்னா யாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆப் இருக்குது. நிறைய ஆஃப்ரிக்கன் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த யாங்கோ வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. உதாரணத்துக்கு ஜாம்பியாலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த யாங்கோ வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா டாக்ஸி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து அந்த டாக்ஸி பார்த்தீங்கன்னா மருத்துவனே இங்கே வந்துச்சுல, அவன் வந்து என்னை இங்கே வீட்டில் வந்து விடணும், நடு ரோட்லேயே விட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் என் கூட வந்து அந்த அக்கா இருக்காங்களே, அவங்க என்னை பிக் பண்ணி என்னை வந்து இந்த வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போனாங்க. அட்ரஸ் கண்டுபிடிச்சி. ரொம்ப டயர்டாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. டக்காருக்குள்ளே வந்து 2 ஹவர்ஸ் கிட்ட டிராஃபிக்கில் மாட்டி என் குரலே மாறிச்சு பாருங்க சாப்பிடாம. ஸோ நான் இப்போது இங்கேருந்து லேப்டாப்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறேன். ஏன்னா வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணணும். மெமரி கார்டு ஃபுல்லாக போகுது. அப்லோட் பண்ணுறது நெட்டு கிடைக்கவே இல்லை. கடைசி நான் நோட்ஸ் கட்லேயும் கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல நெட்டு. இங்கே தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இந்த ஏர்பிஎன்பி ஹோஸ்ட் கிட்ட வந்து ஒய்ஃபை ஸ்லோவாக இருக்காமா, இப்போ அந்த அண்ணன் வீட்டில் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அந்த லேப்டாப் எடுத்துகிட்டு போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப வருவாங்க. லேப்டாப் இதுக்கெலாம் வச்சுருக்கேன், சேஃபாக எடுத்துகிட்டு போனேன். வெளில போகும்போது நைட் நேரத்தில் africaக்குள்ளே வந்துட்டோம்னா நைட்டு ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸி எடுத்து நான் வந்து அந்த அண்ணா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். இருட்டில் ஒன்றுமே தெரியாது கேமராவில். லைட்டு போட்டுனா வந்து ஸ்பெஷலாக தெரியும், கேமரா தூக்கிட்டு போயிடுவாங்க. இதே ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்க சொன்னாங்க ஹோஸ்ட்டு. ஃபோன்லாம் கையில் வச்சுக்காதீங்க அப்படின்னாங்க. கொஞ்சம் மோசமான ஏரியாவாக தான் இருக்கும் போல அது. என்ன தான் டாக்ஸியில் ஏறுறேன்னு சொல்லிட்டு வண்டியில் அடிபட்டிருப்பேன். வண்டி ரைட் சைடில் வந்துட்டு இருந்துச்சு, பார்க்கவே இல்லை. நான் பாட்டு வரேன், டக்குன்னு வண்டி வந்துச்சு. நல்லா இடிக்கல, நான் நின்ட்டேன். இல்லைன்னா என் மேலே இடிச்சிருப்பேன், இல்லைன்னா அந்த வண்டி என் மேலே இடிச்சிருக்கும். வந்தேன் முத நாள்லேயே வந்து சம்பவம் ஆயிருக்கும் எனக்கு. பார்த்து தான் போனோம். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தனால ஒழுங்காக பார்க்கல. டாக்ஸி வந்துட்டு இருந்துச்சா, அதை பார்த்துட்டு அப்படியே ஓடியாந்தேன். ஏன்னா ஃபோனு அதெல்லாம் ஒழுங்காக வச்சுக்கோன்னாங்களா, அதையும் பார்த்துட்டு இருந்தேன்னா அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க இங்கே வந்தால்.